Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி ஒரு காத காது குத்தும் விழாக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த பொண்ணுக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. ஊர்லேயே காது குத்திட்டு வந்து இங்கே நைபர்ஸ்க்கோஸ்கரம் ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தோம். இங்கே ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஃபங்க ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் வரவேற்பு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
இங்க பாருங்க, பாட்டிக்கு வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து இங்க பாருங்க.
Welcome juice கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே வந்து அட்மாஸ்ஃபியர் நல்லா இருந்துச்சு.
அவங்களே சண்டையில போடுறாங்க.
இது ஒரு சர்ச்சு. சர்ச்சுக்கு வெளியில் இது ஒரு ஃபங்க்ஷன் ஹால் மாதிரி அவங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஒரு மனும் சொல்ல மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு தாங்கிறாங்க.
போனதே நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ சீக்கிரமாக போனதால ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணல. அதனால இந்த பையன் வந்து என்னை இருக்க விடல. இங்கே எதிரில் பார்க் இருக்குது, அங்கே ஆடலாம் வான்ட்டு இட்டுன்னு போயிட்டான். பாருங்கள் எப்படி சந்தோஷமாக ஆடின்னு இருக்கான். இந்த ப அப்புறமா ஃபங்க்ஷனில் கொஞ்சம் கொஞ்சம் ஜா எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. வர ஆரம்பித்தோன்னே பசங்களை உட்கார வச்சு பாவம் அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் அவங்க சிக்ஸ் டு செவன் போட்டிருந்தாங்க. ஆனால் செவன் தேர்ட்டி ஆகியும் யாரும் வரல. ஸோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆளை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அங்கே இருக்கிற ஒரு குழந்தை எங்களை வந்து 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 பார்த்துக்கின்னு ஹாய் ஹாய் சொல்லி நின்றுச்சு. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு அந்த குழந்தை. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அது என்கிட்ட இருக்கிற பர்ஸுக்கோஸ்கரம் தான் வந்து நின்றுச்சின்னு தெரிஞ்சிச்சு. அப்புறமா எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கினாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு மேலே ஃபங்க்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இதுதான் தாய் மாமன். தாய் மாமன் சீர் பண்ணின்னு இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் தாய் மாமன்னா ரொம்ப பிடிக்கும்? இந்த தாய்க்கான தாய்க்கு சமமான உறவு தாய் மாமன் தானே. எத்தனை பேருக்கு தாய் மாமா இல்லை, அந்த தாய் மாமா ரொம்பவே பிடிக்கும். அவர் தாய் மாமா அவங்க லைஃப்பில் என்ன ரோல் ப்ளே ப்ளே பண்ணுறாங்கன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தாய் மாமா சீரில் வந்து இங்கே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் செயின் போட்டாங்க. ஆனால் பொண்ணுக்கு மட்டும் மோட்டாவே செயின் போட்டாங்க, பையனுக்கு கம்மியாக தான் போட்டாங்க. ஸோ அதில் எனக்கு பிடிச்சது வந்து பொண்ணுக்கு தான் மெயின் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு நான் நினைப்பேன் நான். இதில் அவங்க வந்து அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்புறமா நைபர்ஸ் நைபர்ஸ் வந்து அவங்களுக்கு தட்டு வரிசை வைக்கிறதுக்கு ஆள் பத்தலன்னு ஹெல்ப் பண்ணுங்கன்றாங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.